வணக்கம் நண்பர்களே, மாடல் டெஸ்ட் 3ல 11வது கேள்வி. டிரினிட்டி என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களிலிருந்து எத்தனை வேறுபட்ட வார்த்தைகளை உருவாக்க முடியும்? இதில் பாருங்கள், TRINITYன்னு கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் எத்தனை எழுத்து இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்குறோம். மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா 7 எழுத்து இருக்குது இல்லையா? அப்போது 1லேருந்து 7 வரைக்கும் பெருக்கணும். 1 2 3 4 5 6 7, 7 வரைக்கும் பெருக்கணும். பை வந்த எழுத்து ஏதாவது ரிப்பீட் ஆயிருக்கான்னு பாருங்கள். டீங்கிறது 2 முறை வந்திருக்கு. அப்போ பையில் 1 × 2. வேறு ஏதாவது எழுத்து வந்திருக்கா? ஐங்கிறது 2 முறை வந்திருக்கு. ஸோ மறுபடியும் 1 × 2. சப்போஸ் 3 முறை வந்திருந்தால் 1 × 2 × 3ன்னு போட்டிருக்கணும். சரியா? வேறு எந்த எழுத்தும் ரிப்பீட் ஆகலை. இப்போ ஏதாவது கேன்சல் ஆகுமான்னு பாருங்கள். 2 2 கேன்சல் ஆகிடும். 1 2 2 2 4. மீதி இருக்கிற எல்லாத்தையும் பெருக்கிறோம். மற்றதை பெருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஐ 2 10ன்னு பெருக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்து மீதி இருக்கிறதெல்லாம் கூட பெருக்கலாம். 6 7 42, 42 × 3 அப்படின்னா 126. இது 10ன்றதால 1260. So answer option A 1260. சரியா? அடுத்ததாக கேள்வி எண் 12. ஒரு செவ்வக வடிவ பூங்காவின் நீளம் 170 மீட்டர், அகலம் 100 மீட்டர். அதை சுற்றி வேலி அமைக்க மீட்டருக்கு 5 வீதம் ஆகும் செலவை காண்க. அப்படின்னா சுற்றி வேலி அமைக்கிறோம்னா சுற்றளவு கண்டுபிடிக்கணும். செவ்வகத்துடைய சுற்றளவுக்கான ஃபார்முலா 2 × L + B. அப்போ 2 × நீளம் 170, அகலம் 100, ரெண்டுத்தையும் கூட்டினோன்னா 270. 2 × 270 பெருக்கிறோம் அப்படின்னா 540. ஒரு மீட்டருக்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 5 ரூபா. அப்போ 540 5ஆல் பெருக்கிறோம். பெருக்கணும்னா 2700, ஆப்ஷன் ஏ. சரிங்களா? செவ்வகத்தினுடைய சுற்றளவுக்கு ஃபார்முலா தெரிஞ்சிருந்தாலே போதும். 13வது கேள்வி. ஒரு உலோக உருளை 20 சென்டிமீட்டர் உயரமும் 15 சென்டிமீட்டர் ஆரமும் உடையது. அதனை உருக்கி 1.5 சென்டிமீட்டர் ஆரமுள்ள கோலங்களாக செய்தால் எத்தனை கோலங்களை உருவாக்க முடியும்? நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், எத்தனைன்னு கேட்குறாங்க அப்படின்னாலே வகுக்கணும். அப்போ உருளையின் கன அளவு, உருளையினுடைய கன அளவுக்கான ஃபார்முலா pi r square h. என்ன வடிவமாக மாற்றுறாங்க? கோலம். கோலத்துடைய கன அளவுக்கான ஃபார்முலா 4/3 pi r cube. அப்போ ரெண்டு பக்கமும் என்ன கேன்சல் ஆகிடும்? பை பை கேன்சல் ஆகிடும். மேலே ஆர் ஸ்கொயர், உருளையினுடைய ஆரம் 15, ஆர் ஸ்கொயர்ன்றதால 15 × 15 ஹெச் உயரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 20 பை கீழே 4/3 × ஆர் கியூப், ஆரம் 1.5. நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், 1.5ன்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு கேன்சல் பண்ணலாம் கஷ்டமாக இருக்கும். 1.5 நம்ம 3/2ன்னு எழுதலாம். ஏன்னா 3ல் பாதி தான் 1.5 இல்லையா? அப்போ ஆர் கியூப் அப்படிங்கிறதால 3/2 × 3/2 × 3/2. இது நமக்கு கேன்சல் பண்ண ஈஸியாக இருக்கும். பாருங்கள், 3 3 கேன்சல் ஆகிடும், 2 4 4 கேன்சல் ஆகிடும், 1 3 3 ஐ 3 15, 1 3 3 ஐ 3 15. அப்போது மீதி இந்த கீழே இருக்கிற ரெண்டும் மேலே போயிடும். கரெக்டாக? அப்போ ஐ 5 25, 25 2 50, 50 × 20 1000. ஸோ மொத்தம் எத்தனை கோலங்கள் உருவாக்க முடியும் அப்படின்னா ஆப்ஷன் டி 1000 கோலங்கள். சரியா? அடுத்ததாக 14. பெயிண்டர் என்ற வார்த்தை NCGPRGE GP என்று குறிக்கப்படின் ரீசன் என்ற வார்த்தை எவ்வாறு குறிக்கப்படும்? இதில் ஒன்றும் இல்லை, இதில் ஃபஸ்ட்டு எழுத்து பி, இதுக்கு 2 எழுத்து முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா என், கரெக்டாக? பிக்கு முன்னாடி ஓ, அதுக்கு முன்னாடி என். ஏவுக்கு அடுத்த ரெண்டாவது எழுத்து சி, ஏ பிசி. அதாவது ஒன்று ஒன்றுத்துக்கும் முன்னாடி ரெண்டாவது எழுத்து, அடுத்த ரெண்டாவது எழுத்து, அந்த மாதிரி லைனாக பார்த்தீங்கன்னா அப்படி தான். அப்போ அதே மாதிரி ஆர், ஆருக்கு 2 எழுத்து முன்னாடி, ஆருக்கு 2 எழுத்து முன்னாடினா கியூ பி. அப்போ முதல் எழுத்து பி வரணும். பி இல்லாமல் எதனா இருக்கா? எல்லாத்துலேயும் பி தான் ஆரம்பிச்சிருக்கு. இ அடுத்ததுக்கு 2 எழுத்து அடுத்தது. இப்போ ஈக்கு அப்புறம் எஃப் ஜி வரணும். பி ஜி இங்கே அப்படி இல்லை, அப்போ இது இல்லை. அடுத்தது ஏவுக்கு 2 எழுத்து முன்னாடினா இசட் ஒய், அப்போ அடுத்தது ஒய் வரணும். அடுத்ததாக எஸ், எஸ்ஸுக்கு 2 எழுத்து ப்ளஸ், அப்போ எஸ்ஸுக்கு அப்புறம் டி யூ வரணும். பி ஜி ஒய் யூ, இங்கே வேறு ஏதோ இருக்குது. அடுத்தது ஓவுக்கு 2 எழுத்து முன்னாடி, 2 எழுத்து முன்னாடினா என் ஓ என் எம் வந்துடும், கரெக்டாக? அப்போ யூவுக்கு அப்புறம் எம் வரணும். இங்கே பி கொடுத்துருக்காங்க, அப்போ இதுதான். வேணா என்னுக்கு அடுத்து ரெண்டாவது எழுத்து ஓ பி, அப்போ கரெக்ட், கடைசி எழுத்து பி. புரியுதுங்களாமா? ஃபஸ்ட் எழுத்தி லாஸ்ட் எழுத்தி வச்சு கூட நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா இன்னும் டக்குன்னு கூட வேலை முடிஞ்சிடும் பாருங்கள். அடுத்ததாக 15, ஏ என்பவர் தெற்கு நோக்கி 2 கிலோமீட்டர் நடக்கிறார். வலது பக்கம் திரும்பி 5 கிலோமீட்டர் நடக்கிறார். ஒவ்வொன்றா வருவோம். முதல்ல எந்த பக்கம் போகிறார்? இங்கே ஆரம்பிக்கிறாரு, தெற்குன்னா கீழே, கரெக்டாக? 2 கிலோமீட்டர். இப்படி வந்துட்டு இருக்கிறவர் தன்னோட வலது பக்கம் அப்படின்னா தெற்கு பக்கம் நோக்கி வழுதும்போது வலது பக்கம் இங்கே, இந்த பக்கம் எவ்வளோ போகிறாரு? 5 கிலோமீட்டர். இங்கே 2, இங்கே 5. அடுத்தது இடது பக்கம், இடது பக்கம்னா அப்போ இப்போ கீழே 3 கிலோமீட்டர். மீண்டும் இடது பக்கம் அப்படின்னா இப்போ இந்த சைடு 5 கிலோமீட்டர். ஏன்னா இங்கே கரெக்டாக 5, ஸோ இதுவும் 5ன்னும் போது ஷார்ப்பாக இங்கே வந்துடும். இப்போ என்ன கேட்குறாங்கன்னா புறப்பட்ட இடம் இது, இங்கேருந்து எந்த திசையை நோக்கி உள்ளார்? கீழ்ப்பக்கம். மேப்பில் தெரியும்லம்மா, இது நார்த்து, இது சவுத்து, கீழ்ப்பக்கம், கரெக்டாக? அப்போ இங்கேருந்து கீழ்ப்பக்கம்னும் போது சவுத்து, அப்போ தெற்கு திசையை நோக்கி இருப்பார். புறப்பட்ட இடத்துலேருந்து தெற்கு திசை. ஒருவேளை எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருப்பார்னு கேட்டிருந்தா பாருங்கள், இங்கே ஒரு 2, இது 3னா இதுவும் 3 தான். அப்போ 2 3 5, 5 கிலோமீட்டர் சவுத்து, தெற்கு சைடில் இருப்பார். சரிங்களா? அடுத்ததாக 16, கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களின் சீரமைப்பு முறையை கொண்டு சுற்றியுள்ள 4 எண்களை கொண்டு மையத்தில் வரவேண்டிய எண்ணை கண்டுபிடிக்கவும். ஒன்றும் இல்லை, இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற எல்லா நம்பரையும் கூட்டுறோம். 5 5 10, 10 5 15, ஒரு 10 25. 25க்கு ரூட் எடுத்தோன்னா 5, 5ஓட ஸ்கொயர். இங்கே 8 10 18, ஒரு 7 25, ஒரு 11 36. ரூட் எடுத்தோம் அப்படின்னா 6. அதை தான் நடுவில் ரூட் எடுத்தால் என்ன ஆன்சர் வருதோ அது நடுவில் போட்டிருக்காங்க. அப்போ இங்கே பாருங்கள், 8 22 30, 41, 44, 64, கரெக்டாக? 64க்கு ரூட் எடுத்தோம் அப்படின்னா 8. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி 8. சரியா? அடுத்ததாக கேள்வி எண் 17, இரண்டு எண்களின் கூட்டுத்தொகை 72. அதில் மிகப்பெரிய எண் சிறிய எண்ணை விட 5 மடங்கு பெரியது எனில் அந்த எண்களை காண்க. நம்ம ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்க்கலாம். கூட்டினா 72 வரணும். பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் 72 வருது, இதில் மட்டும் வரல, அதனால் இது கிடையாது.
அடுத்தது பெரிய எண் சிறிய எண்ணை விட 5 மடங்கு பெரியது. அப்போ 5 5ஆல் பெருக்குனா பெரிய நம்பர் வரணும். 24 2ஆல் பெருக்குனாலும் 48 வந்துடும், 5ஆல் பெருக்குனா வராது. 12 5ஆல் பெருக்குனா 60, கண்டிப்பாக இதான் ஆன்சராக இருக்கும். 32 5ஆல் பெருக்குனா 40 வராது. ஸோ இது கிடையாது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேவா? அடுத்து கேள்வி எண் 18. இரண்டு எண்கள் 3:4 என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன மற்றும் மீசிமா மற்றும் மீபோவின் பெருக்கம் 10,800 எனில் அந்த எண்களின் கூட்டுத்தொகை காண்க. பாருங்க, 3:4, 3 4ஐயும் கூட்டணும் அப்படின்னா ஏன்னா கூட்டுத்தொகை தான் கேட்டிருக்காங்க. 3 4ஐயும் கூட்டணும்னா 7. கீழே இருக்கிறதுல எந்த ஆன்சர் ஏழாம் வாய்ப்பாட்டில் வருதுன்னு பார்த்தா போதும். இது வரல, இது வரல, இது வரல. 210 மட்டும்தான் வருது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி 210. இதை மெத்தடாக எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் நம்ம காலை எழுந்தவுடன் கணக்கில் இதே மாடலில் சொல்லியிருக்கோம். இங்கே கீழே இருக்கிற ஆப்ஷனை வச்சு ரொம்ப சிம்பிளாக கூட்டினா 7ங்கிறத வச்சு ஆன்சரை சொல்லிடலாம். சரியா? அடுத்ததாக 19. ஏ மற்றும் பி இணைந்து ஒரு வேலையை 20 நாட்களில் முடிக்க முடியும். இருவரும் 12 நாட்கள் இணைந்து வேலை செய்கின்றனர். அதன் பிறகு பி விடுபட்டு செல்கிறார். மீதி உள்ள வேலையை ஏ மட்டும் 20 நாட்களில் முடிக்கிறார் எனில் ஏ மட்டும் தனியாக அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா 20 நாளில், கரெக்டாக? இன்ட்டு மீதி இருக்கிற வேலையை ஏ மட்டும் எத்தனை நாளில் செஞ்சுருக்காருன்னா 20 நாளில். ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறது, ஒருத்தர் மட்டும் மீதி இருக்கிறத செஞ்சது, ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். பை ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா எவ்வளோ நாளில் முடிப்பாங்க? 20 நாளில். எத்தனை நாள் சேர்ந்து செஞ்சாங்க? 12 நாளில். அதை மைனஸ் பண்ணுறேங்க. நான் சொல்கிறது புரியுதா? சேர்ந்து செஞ்சாங்கன்னா செய்யறது இன்ட்டு ஒருத்தர் தனியாக செஞ்சது பை சேர்ந்து செஞ்சாங்கன்னா செய்யறது மைனஸ் சேர்ந்து செஞ்ச நாட்கள். அப்போ இங்கே பாருங்கள், 20 20ஐயும் பெருக்கணுன்னா 400, 20ல் 12 போயிடுச்சுன்னா 8, ஒரு 8 8, ஐ 8 40, மீதி ஒரு 0. அப்போ எத்தனை நாளில் ஏ மட்டும் முடிப்பார் அப்படின்னா 50 நாட்கள், ஆப்ஷன் பி. ஓகேவா? அடுத்ததாக கேள்வி எண் 20. A plus B plus C equal to 15, AB plus BC plus CA equal to 25 எனில் A square plus B square plus C ஸ்கொயரின் மதிப்பு. ஒரு சின்ன ஃபார்முலா தெரியணும். A plus B plus C the whole square equal to A square plus B square plus C square plus 2 into AB plus BC plus CA. ஓகேவா? AB plus BC plus CA. அப்போ ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சிக்கு தான் 15ன்னு கொடுத்துட்டாங்க. 15 ஸ்கொயர் பண்ணோன்னா 225. ஏபி பிசி சிஏக்கு 25, முன்னாடி 2 இருக்கிறதால 2 இன்ட்டு 25 50, ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ் 50 இந்த பக்கம் வந்தால் மைனஸ் 50. அப்போ 225ல் 50 போயிடுச்சு அப்படின்னா 175 அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. ஏற்கனவே 10 கொஷினுக்கு ஆன்சர் சொல்லிட்டோம். இது ஒரு 10 கேள்வி 20 கேள்வி முடிஞ்சிருக்கு. இன்னொரு 5 கேள்வி இருக்குது. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? Thank you.